குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜனவரி மாதம் மகர ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மகர ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மகர ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனம்பாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான், ராசிக்கு ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ருணர் ரோக சத்ருஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கிறாரு. ஆனால் குரு புதனோட வீட்டில் மிதுன ராசியில் இருக்கு. அதே நேரத்தில் புதன் இந்த மாத துவக்கத்தில் தனுசு ராசியில குருவினுடைய வீட்டில் இருக்கு. அப்போ இங்கே புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது. ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் ஆயுள் ஸ்தானத்தில் கேது பகவான், ராசிக்கு 12ஆம் இடத்துல 4 கிரகங்கள் செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய 4 கிரகங்கள் இருக்கு 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில். ஆனால் புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் பலமடையுது. அதனால 12ஆம் அதிபதியான குரு பகவான் பலமடைகிறார். 6, 9க்கு அதிபதியான புதனும் பலமடையுது. ஸோ 9ஆம் இடம் பலமடையுது ஏதோ ஒரு வகையில். ஏன்னா 3, 6, 12 எல்லாமே வந்து உங்களுக்கு மறைவு ஸ்தானங்கள். அந்த அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் பலம் அடைகிறது அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவான விஷயமா இருந்தால் கூட 9ஆம் அதிபதி பாக்கியாதிபதி பலம் அடைகிறார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதை நிறைய தரக்கூடிய, நிறைய அனுகூலங்களை தரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதுதான் அந்த மாத தூக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்னா, சுக்கிர பகவான் ஜனவரி மாதம் 12ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துலேருந்து ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். இப்போ சுக்கிரன் ராசிக்குள்ளே வர போறார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். என்னன்னா, உங்களுடைய ராசிக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகளை மட்டுமே செய்யக்கூடிய, தீமைகளை செய்யவே செய்யாத ஒரே கிரகம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா சுக்கிரன் தான். ஏன்னா அவரு யோகாதிபதி, மகரத்திற்கு ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு திரிகோணத்திற்கும் அதிபதி, 5ஆம் அதிபதி ராசிக்குள். அப்படிங்கும்போது மனதிற்கு பிடித்த எல்லா விஷயங்களையும் வெளிப்படுத்துவதற்குண்டான ஒரு சூழ்நிலையும் வெளிப்படுத்திய விஷயங்களில் வெற்றியை காணக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்தி தரும். அதே போல குலதெய்வத்தின் மூலமாக உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். குலதெய்வ அனுகிரகம் பூரணமாக கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு தொழிலில் இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கும். மாமியாருக்கு உடல்நல தொந்தரவுகள் சீராக, மாமியாரனுடைய ஆதரவு பூர்ணமாக கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்கன்னா ஜனவரி மாதத்துக்கு மேலே குழந்தை பேர் கிடைக்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகளையும் சொல்லுது. அதே நேரத்தில் நிறைய அந்த டீனேஜில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு புதுசாக ப்ரொப்போசல் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. காதல் தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுகிறது. எண்ணம், செயல், சிந்தனை எல்லாமே ஒரே நேர்கோட்டில் இருக்கும். தெளிவாக இருப்போம். இது இது செய்யணும், இது இது செய்யக்கூடாது, இதை செஞ்சால் இது நடக்கும், இது இதை செஞ்சால் இப்படி நடக்காது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இருப்போம். ரொம்ப கிளியராக மைண்ட் செட் இருக்கும். ஏன்னா எண்ணம் அது தெளிவானால் மந்திரம் ஜபிக்க தேவை கிடையாது. இப்போ மனசு தெளிவாயிடுது. 5 கூடிய ஒரு ராசிக்குள்ள மனசு தெளிவாயிடுது. என்னன்னா இந்த 5ஆம் இடத்ததிபதி ராசிக்குள்ள வர்றாரு, 10 கூடிய ராசிக்குள்ள வர்றாரு அப்படிங்கும்போது எந்நேரமும் குழந்தை குழந்தை குழந்தையின் குழந்தையின் மேலே அதிக ஈடுபாடு இருக்கும். அதே போல் வேலை, தொழில், ஜீவனம், சம்பாத்தியம், முன்னேற்றம் இது சம்பந்தமான விஷயங்கள்லையும் அதிக ஈடுபாடு இருக்கும். வாழ்க்கை துணையை மறந்துடுவோம், தாய் தந்தையரை மறந்துடுவோம், இவங்களையெல்லாம் மறந்துடுவோம். முக்கியமான நபர்களை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய முக்கிய நபர்களை மறந்துடுவோம். ஜீவனத்துக்கான ஒரு விஷயத்தை மட்டுமே செய்துக்கிட்டு இருப்போம். ஸோ அதனால் கூட இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக நம்மகிட்ட பேசுகிறதுக்கோ பழகிறதுக்கோ வாய்ப்புகள் உண்டு. எந்நேரமும் அதையே கட்டிட்டு இருக்கிறதுக்கு என்னை எது கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னு கூட திருப்பி கேட்பாங்க. தொழிலவே கல்யாணம் பண்ணியிருக்கலாம்ல, என்னை எது கல்யாணம் பண்ணி உனக்கு எது குழந்தை அப்படின்னு. இல்லை ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, குழந்தை வந்ததுக்கப்புறம் என் மேலே இருக்கிற பாசம் போயிடுச்சு, முழுக்க முழுக்க குழந்தை மேலே தான் பாசமாக இருக்கிற அப்படின்ற மாதிரியும் வரும். சரிங்களா? அப்போது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் உங்களுடைய தாய் தந்தையருக்கும் உங்களுடைய உறவுகளுக்கும் சற்று நேரம் ஒதுக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை மகர ராசிக்கு உருவாகும். ஆனால் வேலையில் ரொம்ப பிஸியாகிடுவீங்க, ரொம்ப ரொம்ப பிஸியாகிடுவீங்க. வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலைக்கு போனாலும் சரி, சுயதொழில் இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப பிஸியாகிடுவீங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு சூழ்நிலை தான். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 6ஆம் இடத்துல இருந்து புதனோட பரிவர்த்தனை ஆகிறாருங்க. 3, 12, 6, 9 இந்த பாவங்கள் பலம் அடையுது அப்படின்னு சொன்னோம். 3ஆம் இடம் பலம் அடைகிறது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் இந்த டாக்குமெண்ட் ரிலேட்டடான விஷயங்களை தான் அப்டேட் பண்ணணும், பிடிக்கணும், கரெக்ஷன் பார்க்கணும் அப்படி இப்படின்னா அதை செய்துக்கிடலாம். கழுத்தில் அணியக்கூடிய, கைகளில் அணியக்கூடிய ஆபரணங்கள் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அதே நேரத்தில் உங்களுடைய வளர்ச்சிக்கான மிக முக்கியமான மாற்றங்களை துணிந்து செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்கிறது. மனதிற்குள் தைரியம் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
எதுனாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமை வேணும் இல்லையா ஒரு மனுஷனுக்கு. அப்படி இருந்தால் தான் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியும், ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. எதுவுமே என்னால் முடியாது முடியாதுன்னு இருந்தால் எதுவுமே பண்ண முடியாது, டெவலப்பும் ஆக முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்குது இல்லையா. ஸோ அதை புரிஞ்சுக்குவீங்க. அதே நேரத்தில் வந்து ஏதாவது ஒன்று செஞ்சே ஆகணும், ஏதாவது ஒன்று சேஞ்சஸ் கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற மனநிலைமை ஸ்ட்ராங்காக இருக்கும் மைண்டுக்குள்ளே. ஸோ அந்த மனநிலைமை என்ன பண்ணுதுன்னா உங்களை அடுத்த கட்டத்தை தூக்கிட்டு போகுது. அதுக்கு உண்டான தைரியத்தை அந்த குரு பகவான் கொடுத்துட்றாரு. அதே போல் வந்து நிறைய பேர் இந்த காலகட்டம் மொபைல் வாங்குறது, லேப்டாப் வாங்குறது, அந்த கம்யூனிகேஷன் கேஜெட்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு உண்டான சூழ்நிலைகளை சொல்லுது. அதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டியும் இந்த புதன் பகவான் கிரியேட் பண்ணி கொடுப்பாரு. ஏன் புதனும் குருவும் தான் பரிவர்த்தனை ஆகுது, அதனால அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் ஆகுது. Okay, right. வேறு என்னென்னவெல்லாம் நல்லது நடக்க காத்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, தொழில் வேலையில் பெரிய இடமாற்றங்களை சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அதாவது அதுக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருந்தால் மட்டும், அதாவது உங்களுடைய முயற்சி இருந்தால் அந்த தொழில் வேலையில் பெரிய மாற்றத்தை நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். முயற்சி இல்லைன்னா அது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். இல்லைன்னா அதை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டியதில்லை. மாற்றங்கள் வந்தாலுமே நீங்கள் அக்செப்ட் பண்ணுற உங்களோட ஒப்பீனியன், உங்களோட சாய்ஸில் தான் இருக்காது அப்படின்னு சொல்லுது. வேணும்னா மாறிக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சாய்ஸில் தான் இருக்கும். பெண்கள் மூலமாக முழுமையான ஆதரவு கிடைக்கும். தாய் வழி உறவுகளில் பெண்களால் பொருளாதார உதவிகள் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளையும் சொல்கிறது. நிறைய பேர்த்துக்கு வேலை இல்லாதவங்களுக்கு பெண்கள் மூலமாக வேலை வாய்ப்புகள் உருவாக்கி தருவதற்குண்டான ஒரு சூழ்நிலையும் சொல்லுது. எல்லாமே நல்லா இருக்கு. வேலை தேடி வருங்க, வேலை தேடி வரும் மாத கடைசியில். அதுக்கான முயற்சிகள் எடுக்கணும். ஒரு பெண்ணினுடைய உதவியும் தேவைப்படுதுங்க. ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க. அப்போ சுக்கிரன ராசிக்குள்ளே வந்து அமர்றதுனால இத்தனை விஷயங்கள் நன்மைகள் நடக்குது. குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்ததுன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஆண் தெய்வமாக இருக்கிற பட்சத்தில் குலதெய்வம் கோயிலுக்கு போகாமே உங்களுக்கு அருள் கிடைக்கும். ஆனால் பெண் தெய்வமாக இருக்கும்போது போயிட்டு வாங்க ஒரு முறையாவது. அதாவது பொங்கல், தைப்பொங்கல் அப்படிங்கிறது இருக்குதுலையே 12ஆம் தேதி தான் பெயர்ச்சி ஆகிறாங்க. 13, 14, 15, 16 தான் நோம்பின்னு நினைக்கிறேன். அது தைப்பொங்கல் தைத்திருநாள் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு தடவை போயிட்டு வாங்க குலதெய்வம் கோயிலுக்கு. ஏன்னா 17ஆம் தேதி புதன் பெயர்ச்சி ஆகுது. ஸோ 17ஆம் தேதிக்கு மேலே ஒரு முறை போயிட்டு வாங்க. கண்டிப்பாக நிறைய நிறைய மாற்றங்களை லைஃப்பில் நிறைய மாற்றங்கள், அந்த உயிர் சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் சரியாகும். பூர்வ புண்ணியத்தில் ஏதாவது பூர்வ புண்ணியம் தடை ஏற்பட்டிருக்குது, பூர்வ புண்ணிய தோஷம் இருக்குதுன்னு நீங்கள் பக்கத்தில் ஜோசியர்கிட்ட கேட்டிருப்பீங்க, ஏதாவது சொல்லியிருப்பாங்க. சில பேர் குலதெய்வம் கூட தெரியாமல் இருந்திருப்பாங்க. இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இஷ்ட தெய்வத்தின் மூலமாக கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். ரொம்ப ரொம்ப அற்புதமான டைம். ஏன்னா உங்களுடைய 5ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு, உங்களோட ராசி அதிபதி பார்க்குறாரு. 5ஆம் அதிபதி ராசிக்குள்ளே வந்து அமர்றாரு. சரிங்களா? அங்கே ராகு கேதுக்கள் தொடர்பு இல்லை. ராகு கேது தொடர்பு இருந்தால் அது வேறு மாதிரி போகும். ராகு கேது தொடர்பு இல்லை, ஃப்ரீயாக இருக்குது. ராசி அதிபதியும் 5ஆம் அதிபதியும் ஏதோ ஒரு வகையில் கனெக்ட் ஆகிறாங்க 5ஆம் பாவத்துக்கு கூட. ஸோ ரொம்ப ரொம்ப ப்ளசண்ட்டான ஒரு சூழ்நிலை. தெய்வ வழிபாட்டுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க.
அடுத்ததாக சூரியன் 14/1/2026 அன்னைக்கு சுக்கிரன் பயிற்சியாகி அடுத்து ரெண்டாவது நாளில் சூரியன் பயிற்சியாகி அட்டமாதிபதி ராசிக்குள்ளே வந்து உட்கார்றாரு. ஐயோ அஷ்டமாதிபதி ராசிக்குள்ளே வந்தாச்சே அப்படின்னு சொல்லி போட்டு பயப்படவெல்லாம் வேண்டியது இல்லைங்க. சரிங்களா? யார் யாருக்கெல்லாம் இப்போ காசு பணம் கொடுத்து இன்னும் வராமல் இருக்கோ, பிடிக்காமல் இருக்கோ, அந்த விஷயங்களுக்கெல்லாம் முயற்சி செய்தீங்கன்னா அது கிடைக்கும். அதே நேரத்தில் பிஎஃப் இஎஸ்ஐ அமௌண்ட்டு ரிலீஸ் ஆகிறதோ, இல்லை ஒரு கிளைம் எடுக்கிறது, இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறதோ, ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இது வரைக்கும் சேவிங்ஸாக சேர்த்து வச்சுருந்த காசை, பர்சனலாக மறைமுகமாக சேர்த்து வச்சிருந்த காசை எடுத்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வரப்போகுது அப்படிங்கிறத சொல்லுது. ஒரு நல்ல விஷயத்துக்காக தான், அதுவுமே உங்களுடைய வளர்ச்சிக்காக ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் அதை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் வாழ்க்கை துணையின் வழி, வாழ்க்கை துணையினுடைய குடும்ப உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லைங்க, அவங்க எல்லாமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. என்ன இந்த காலகட்டம் கொஞ்சம் கோபதாபங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கணும், தேவையில்லாமல் டென்ஷன் ப்ரெஷர் ஆகிடக்கூடாது. அதே போல் வந்து ரொம்ப ஈகோ, ரொம்ப தலைகணம் காட்டக்கூடாது. ராசிக்குள்ளே சூரியன் வந்துட்டாலே நான் தான் பெருசு, என்னை விட பெரிய ஆளு யாரும் இல்லை அப்படி இப்படின்னு கொஞ்சம் எக்ஸசிவான தலைகணம் வந்துடும், கொஞ்சம் கர்வம் வந்துடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இருந்தால் போதுமானது. சூரியனுடைய நகர்வு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்த போகிறது கிடையாது. அதே போல் வந்து வயது முதிர்ந்த நபர்களோடவோ இல்லை தந்தையோடவோ தனியாக ட்ராவல் பண்ணுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. Right, okay. அடுத்த செவ்வாய். செவ்வாய் ரொம்ப முக்கியமான கிரகம். உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதி, வெற்றியை தரக்கூடிய கிரகம், ஜெயத்தை தரக்கூடிய கிரகம், மனதிற்கு மன நிம்மதியை நிறைவான சந்தோஷத்தை தரக்கூடிய கிரகம் செவ்வாய். அவரே நாலு குடியர், வண்டி வாகனம், வீடு, சொத்து, சுகம், பிடிக்கிற விஷயங்கள் எல்லாமே அவர் தான் பார்த்துக்கிடணும். அப்படிப்பட்ட கிரகம் விரயத்தில் இருந்தது கடந்த காலகட்டங்களில் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்குள்ளேயே நுழையிறாருங்க. ராசிக்குள்ளே செவ்வாய் உச்சம். தாயாருடைய ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கும் போது உறவுகள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்க போகிறாங்க. வண்டி வாகனம், வீடு, சொத்து, சுகம், நிலம் சம்பந்தமான விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. உடம்புல இருந்து வந்த வியாதிகள் குணமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனால் வியாதி இல்லாதவர்களுக்கு வியாதி வர வைக்க கோபத்தின் மூலமாக தேவையில்லாமல் பிளட் ப்ரெஷர் அதிகமாயிரும். ஸோ ப்ரெஷர் அதிகமாகிற அளவு கோவப்பட்டுருவீங்க. ஏன்னா சூரியன் ஆல்ரெடி இருக்கார், கூடவே செவ்வாயும் போகுது ராசிக்குள்ளேயே. ரெண்டு வெப்ப கிரகங்கள். சில பேர்த்துக்கு ரொம்ப அதிகப்படியான காய்ச்சல் வர்றது, ஒற்றை தலைவலி வர்றது, சில பேர்த்துக்கு அம்மா போடுறதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது. மகரத்துக்கு ரொம்ப கவனமாக இருங்க விஷயத்தில். நிறைய தண்ணீர் குடிங்க, உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு என்ன வழியோ அதையெல்லாம் செய்யுங்க. அடுத்ததாக புதன். புதன் 9ஆம் அதிபதி ராசிக்குள்ளே வர்றாரு. இதுக்கு முன்னாடி பரிவர்த்தனையில் எப்படியோ புதன் பலமாயிட்டு தான் இருந்தது. இப்போ 9ஆம் அதிபதி ராசிக்குள்ளே வர்றாரு அப்படிங்கும்போது தந்தையினுடைய ஆதரவும் பூரணமாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. மாத இறுதியில் பொறுப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. வேலை உங்களுடைய தேடி வரும், அதுக்கான முயற்சிகள் எடுக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. வேலை நம்மளை தேடி வரும், அக்செப்ட் பண்ணிக்கணும். அது ஆப்ஷனில் விட்டுறாதீங்க. 2-3 ஆப்ஷன் கிடைக்கும், எது வேணும் எது வேணாம் நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணி போய்க்கிறது நல்லது. கண்டிப்பாக முன்னேற்றம் அப்படிங்கிறது அந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் சொல்லுது.
தாய்மாமன் வழி ஆதரவுகளும் உண்டாகுது. அதே போல் வேலை எப்படி தேடி வருதோ அதே போல் எதிர்ப்புகளும் தேடி வரும். காது மூக்கு தொண்டை சம்மந்தமான விஷயங்கள்லையும், நரம்பு சம்மந்தமான விஷயங்கள்லையும், ஸ்கின்னு சம்மந்தமான விஷயங்கள்லையும் தொந்தரவுகளும் நம்மளை தேடி வருது. ஸோ அதை கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்னதாக ஏதாவது ப்ராப்ளம் வரும்போதே சரியாயிக்குங்க, சரி பண்ணிக்கணும்னு நினைக்கணும். அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்க தயங்கக்கூடாது. கண்டிப்பாக அது சரியாயிடும். சரிங்களா? ஆனால் காது மூக்கு தொண்டை சம்மந்தமாகவோ ஸ்கின் சம்மந்தமாகவோ நரம்பு சம்மந்தமாகவோ பிரச்சனை வராமல் போவதற்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ ரிலாக்ஸ்டாக ஃப்ரீயாக இந்த மாதத்தை கடந்து போகலாம். 12ஆம் தேதிக்கு மேலே இந்த மாதம் உங்களுக்கு முழுமையாக சாதகமான பலன்களை தர காத்திருக்கிறது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா, அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கணும்னு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் நல்லெண்ண தீபம் போடுங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரம் அன்னைக்கு வந்து வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக அந்த மாதம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மாதமாக இருக்கும். மேலும் மகர ராசி என்பவர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி நானும் எல்லாம் பல பரம்பொருள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்.